வணக்கம். கலாம் ஆண்டு ஆறு, மாதம் ஒன்று, நாள் ஐந்து, ஞாயிற்றுக்கிழமை, அக்டோபர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள். மாண்புமிகு மக்கள் ஞாயிறு சந்திப்பு இன்று இரவு எட்டு மணிக்கு. வாரந்தோறும் ஞாயிறு இரவு எட்டு மணிக்கு நடைபெற்று வரும் இணைய வழி சந்திப்பில் இன்று லட்சிய சமுதாயத்திற்காக கலாம் ஆண்டு ஆறு எனக்கு உணர்த்தும் செய்தி. அக்டோபர் பதினைந்து மதுரையில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்ட பொறுப்பாளர்கள் பகிர்வார்கள்.
நாள்தோறும் ஒரு நிமிடம் அளிப்போம், உலக அமைதிக்கு பாதை அமைப்போம். தனி மனிதன், குடும்பம் முதற்கொண்டு தேசம் உலகம் வரை அமைதி இழந்து அனைத்திற்குமாக அல்லல் பட்டு கொண்டிருக்கிறது. கையில் வெண்ணெயை வைத்துக்கொண்டு நெய்யுக்கு அலைந்தானாம் என்பார்கள். நெய் கிடைக்க வெண்ணெயை உருக்க வேண்டும். அதே போன்று தனி மனிதன் முதல் உலகம் வரை அமைதி ஏற்பட நாள்தோறும் ஒரு நிமிடம் அமைதியை கடைபிடித்தால், அதையும் ஒருங்கிணைந்து கடைபிடித்தால் தனி மனிதனிடத்தில் உலகத்தில் அமைதி ஏற்படுவது நிச்சயம். திருமூர்த்திமலை உலக சமாதான ஆலயத்தால் நாள்தோறும் பதினொன்று பதினொன்று மணிக்கு கடைபிடிக்கப்பட்டு வரும் இத்தகைய ஒரு நிமிட அமைதியை நல்லூர் வட்டமும் நாள்தோறும் இணைய வழியாக கடைபிடித்து வருகிறது. சமீப காலமாக அந்த ஒரு நிமிட அமைதி பள்ளிகள், கல்லூரிகள், வீடுகள், நிறுவனங்கள் என பரவி வருகிறது. இந்த ஒரு நிமிட அமைதி வருகிற பதினொன்றாவது மாதம் பதினொன்றாம் தேதி முற்பகல் பதினொன்று மணி பதினொன்றாவது நிமிடத்தில் இந்திய நேரப்படி ஒரு நிமிட அமைதி உலக அளவில் கடைபிடிக்கப்படவிருக்கிறது. தமிழகத்திலும் பரவலாக குடும்பமாகவும் கிராமங்கள், நகரங்களில் வார்டுதோறும் மக்களை ஒருங்கிணைத்து அன்றைய தினம் கடைபிடிக்க திட்டமிடும்படியும் பள்ளி, கல்லூரி, விடுதிகள், தொழில் நிறுவனங்களிலும் ஒரு நிமிட அமைதி நடைபெற நல்லூர் வட்டத்தின் மாவட்ட துறை பொறுப்பாளர்கள் அதற்கான முயற்சிகளை துவங்க வேண்டுமென நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் கேட்டுக்கொள்கிறார். கூகலூரில் தூய்மை பணியாளர்களுக்கு மரியாதை, அவர்களிடையே நல்லூர் வட்டம் அறிமுகம். அக்டோபர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று ஈரோடு மாவட்டம் தமது கூகலூர் பேரூராட்சியில் பணி செய்து வரும் தூய்மை பணியாளர்களை அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர்திரு தங்கவேலு அவர்கள் தமது கூகலூர் பேரூராட்சியில் உள்ள அன்பகம் இல்லத்திற்கு அழைத்து வரவேற்றார். தீபாவளியை முன்னிட்டு ஐம்பத்து ஒன்பது நபர்களுக்கு வழக்கம் போல புத்தாடை, இனிப்பு வழங்கி வாழ்த்து தெரிவித்ததோடு நல்லூர் வட்டத்தின் கிராம வளர்ச்சி திட்டம் பற்றி அவர்களுடன் கலந்துரையாடல் செய்ததாக கூகலூர் நல்லூர் வட்டம் கிராம வளர்ச்சி குழு பொறுப்பாளர் தீபிகா தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
கலாம் ஆண்டு ஆறு புத்தாண்டு விழாவில் வழங்கப்பட்ட அறுசுவை பாரம்பரிய உணவுகள். அக்டோபர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு வழங்கப்பட்ட மரபு உணவு. ஒன்று குள்ளங்கார் ஊத்தாப்பம், இரண்டு தூயமல்லி அரிசி உப்மா, மூன்று நாட்டுத்துவரை சாம்பார், நான்கு இஞ்சி சட்னி வழங்கப்பட்டது. அக்டோபர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விழா அன்று காலை ஒன்று தூயமல்லி கேசரி, இரண்டு கருப்பு உளுந்து வடை, மூன்று குள்ளங்கார் இட்லி, நான்கு சாமை பொங்கல், ஐந்து சாம்பார், ஆறு சட்னி. மதியம் அறுசுவை உணவாக ஒன்று நாட்டு சர்க்கரை குலோப் ஜாமுன், இரண்டு முடவாட்டு கிழங்கு பிரியாணி, மூன்று நெய் கிச்சிலி சாம்பார் சாதம், நான்கு வரகு தயிர் சாதம், ஐந்து காய்கறி தானிய பால் கறி, ஆறு பாரம்பரிய வத்தல், ஏழு நெல்லிக்காய் ஊறுகாய். மாலை லெமன் கிராஸ் தேநீர் மற்றும் கொழுக்கட்டை. இரவு பயணத்தில் சாப்பிட சம்பா கோதுமை சப்பாத்தி, கருப்பு கடலை கிரேவி வழங்கப்பட்டதாக உழவன் விருந்து அமைப்பு ரேகா சிவகுமார் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
இந்நிலைக்கு யார் பொறுப்பு?
இப்போ நம்ம இருந்திருக்கிறது திருநெல்வேலி ஜங்ஷன் பேருந்து நிலையம். பாருங்க, பார்க்கிங்ல சின்ன குழந்தைகள் விள- விளையாட முடியாத சீசா, சறுக்கே இல்லாத சறுக்குகள், குழந்தைகள் விளையாடுறதுக்கு தூளியே இல்லாத ஊஞ்சல், கக்கூஸ்ல தண்ணியே வராத கக்கூசு, செடிக்கு தண்ணி ஊத்தாம காஞ்சி கிடக்கிற ச- அழகு குரோட்டன் செடிகள். இதுதான் இன்னைக்கு பஸ் ஸ்டாண்டில் உள்ள நிலைமை.
இக்காட்சியினை படம் பிடித்து சுட்டிக்காட்டி தமது சமூக பொறுப்பினை நிறைவேற்றிய இந்த மாண்புமிகு மனிதருக்கு விழிப்புணர்வு கள பொறுப்பாளர் வெங்கடேஸ்வரன் தமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறார்.
காணொளி தொகுப்பு தனசேகரன் மற்றும் பாலமுரளி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.